நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Investing Teacher YouTube சேனலில் வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போகிற கண்டென்ட் புரியும். நிஃப்டியோடைய ரிவ்யூ நேற்று பார்த்துருந்தோம். Nifty வந்து சைடுவேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் முடிஞ்சிச்சு Nifty. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட் மேலே. அதுக்கு காரணம், முக்கியமான காரணம் மெட்டல் இண்டெக்ஸு நல்லா இன்றைக்கி அப்புமோ. நிஃப்டியோடைய மெட்டல் இண்டெக்ஸு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நிஃப்டியோடைய மெட்டல் இண்டெக்ஸ் இந்த பாருங்களேன். Nifty Nifty வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கேண்டில், அந்த ரெட் கேண்டிலில் வந்து ப்ரீவியஸ் ஹை, அந்த ரெட் கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணால் ஆல் டைம் ஹை போகும். அங்கே தான் இன்றைக்கி வந்து ஸ்டக் ஆகி நிற்கிது. Nifty வந்து இந்த ப்ளூ புல்லிஷ் பேரலல் சேனலுக்குள்ளே வராமல் இருந்தால் இரு வராத வரைக்கும் சேஃபு. இல்லைனா டவுன் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிரும். இல்லைனா அப்படியே சைடு வேலேயே போய் டக்குன்னு இந்த இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணி மேலே போகலாம். நம்ம டார்கெட் இருபத்தொம்போதாயிரம் வச்சுருக்கோம். அது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் நாலு வருஷத்துல வந்துடும். நாலு வருஷம்லாம் போகாது, மேக்ஸிமம் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு கப் வித் ஹேண்டிலுடைய ஃபார்மேட் படி தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது நடக்குமா நடக்கக்கூடாதுன்னு நமக்கு இப்போ சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஃபியூச்சரில் தான் நமக்கு தெரியும். நம்ம ஒரு கணிப்பு தான் இது, ஒரு எல்லாம் ஒரு என்னுடைய இது வியூ தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Nifty மெட்டல் இன்றைக்கி வந்து அருமையான ஒரு மூ பாருங்கள். Nifty மெட்டல் இண்டெக்ஸ் ரெண்டு நாளாகவே நல்ல ஒரு மூணு நாளாகவே ஒன்று ரெண்டு மூணு நாளாகவே ந நல்லா அப் மூவ். இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ்க்கு மேலே இன்றைக்கி அப் மூவ். இந்த செயல் அருமையான இன்றைக்கி ஒரு மூங்க ஏழரை பர்சன்டேஜ் மேலே இந்த பார்த்தா தெரியும். ஏழரை பர்சன்டேஜ் மேலே மூ. என்எம்டிசி இன்றைக்கி அதுவும் நல்ல மூ. வேதாந்தா நல்ல மூ. இந்துஸ்தான் சிங்கு, அதாவது மெட்டல் இண்டெக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு மூ. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலு அது இன்றைக்கி ரிசல்ட்டே சரியில்லை, ஆனால் அதுவும் நல்லா அப் மூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலு எல்லாமே இன்றைக்கி ஒரு நல்ல அப் மூவ் போயிருக்கு. Nifty இன்றைக்கி மேலே போகிறதுக்கு இன்னொரு காரணம் ரிலையன்ஸு. ரிலையன்ஸை சொல்லியிருந்தேன் நம்ம ஆயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு மூவில் போயிட்டுருக்கு ரிலையன்ஸு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இந்த பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே ரிலையன்ஸு. ரிலையன்ஸில் வந்து ஒரு கப்பு வித் ஹேண்டில் ஃபார்மேட்டு ஒரு ஃபார்மாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. பார்க்கலாம். இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டை பிரேக் அவுட் பண்ணால் ரிலையன்ஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு ஆல் டைம் ஹை போகும். அதை பிரேக் அவுட் பண்ணால் நல்லா ஒரு அப் மூவ் ஆகும். அப்போ ரிலையன்ஸ் போகும்போது நம்ம நிஃப்டியும் மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது பேங்க் நிஃப்டியை பார்க்கலாம். ஆனால் பேங்க் Nifty என்ன லெவலில் இருக்குன்னு நம்ம பார்க்கவே இல்லை ரெண்டு நாளாகவே.
அதை பாருங்கள், பேங்க் Nifty சைடுவே தான், ஆல் டைம் ஹையிலே தான் நிற்கிது, மேலே தான் நிற்கிது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கீழே வரல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த ப்ளூ கலர் ட்ரெண்ட் லைனை டச் ஆகிட்டு மறுபடியும் டவுன் சைடு வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி நடக்குன்ட்டு. அதுக்கப்புறம் நிப்பான் அந்த கோல்டு பீஸு இதெல்லாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Silver piece, gold piece. Gold piece பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. One point seven eight percentage up இன்றைக்கி. சில்வரு அதுவும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சில்வர் பீஸு சில்வர் பீஸு இன்றைக்கி கேப் அப்பு. நம்ம சொன்ன லைனை டச் பண்ணிக்க பாருங்கள், கரெக்டாக நேற்றே டச் பண்ணியிருக்கு பாருங்கள். நம்ம வீடியோ லேட்டாக தான் முன்னாடியே போட்டோம் அட்வான்ஸாகவே. இங்கே பாருங்கள், நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தோம். இந்த ஒரு சப்போர்ட்டு, இங்கே ஒரு கேப் ஃபில்லு, அந்த கேப் ஃபில்லு பண்ணி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கேப் அப்பில் மூவ் ஆயிருக்கு. த்ரீ பாயிண்ட் செவன் செவன், அதாவது ஆல்மோஸ்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இன்றைக்கி சில்வர் பீஸு மூவ் ஆயிருக்கு. சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? கரெக்டாக நம்மளுடைய டெக்னிக்கலை வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது ஒர்க் அவுட் ஆகுது. நம்ம போகிற வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நண்பர்கள், நம்ம வீடியோ பார்க்குற கண்டினியூ நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், இங்கேருந்து இது மேலே போகுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு செங்குத்தாக கீழே இறங்கியிருக்கு. ஒரு வேளை இப்படியே சைடு வே போயிட்டு மேலே போகலாம், இல்லை மறுபடியும் இந்த டைனை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு கீழேயும் வரலாம், பார்க்கலாம். ஏன்னா Nifty யும் சாரி கோல்டு பீஸும் சில்வர் பீஸும் ஆல்மோஸ்ட் நிறைய ரிட்டர்ன் கொடுத்துருச்சு. அதனால் வாங்கினவங்க எல்லாம் விற்பாங்க, பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிசல்ட்டு பார்க்கலாம். ரெண்டு மூணு கம்பெனி நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அந்த ரிசல்ட் வந்த கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான அப்பர் சர்க்கியூட் ஆகிருக்கு இன்றைக்கி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த Blue Dart Express இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ் அருமையான இன்றைக்கி ஒரு அப்மூ, இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்த கம்பெனி. அதுக்கப்புறம் இந்த ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா InfoBeans Technology, இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருமையான ரிசல்ட்டு. நான் ஷார்ட் போட்டிருக்கேன் பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நான் போடுறேன், அதை பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. இந்த கம்பெனி நல்ல அருமையான ரிசல்ட்டு, அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் மேலே போயிருக்கு இன்றைக்கி. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு எந்த நமக்கு தெரிஞ்சது அதானி அதானி கிரீன், அதுவும் நல்ல ஒரு ரிசல்ட்டு. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி டென் பர்சன்டேஜுக்கு மேலே போயிருக்கு. அது மாதிரி நல்ல கம்பெனி, நிறைய கம்பெனி வந்து ரிசல்ட்டு இது ஸ்ப்ளிட்டு இது போட்டிருக்கேன் ஷார்ட்டு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுத்த கம்பெனிலாம் இன்றைக்கி நல்லா ஒரு அப்மூவ் போயிருக்கு. இப்போ ரிசல்ட்டு பார்க்கலாம், எந்தெந்த கம்பெனி நல்ல ஒரு பிளாக் பூஸ்டர் ரிசல்ட் கொடுத்துருன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனரில் வந்து நம்ம ரிசல்ட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து Blue Dart Express. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஷிப்மெண்ட்டு, அந்த கொரியர் அந்த மாதிரி உள்ள கம்பெனி. அது இன்டர்நேஷ்னல் கம்பெனி, ஓரளவுக்கு பெரிய கம்பெனி இது. மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி, ஒரு மிட் கேப் கம்பெனி. இன்றைக்கி பாருங்கள் இந்த ஸ்டாக்கு பதிமூணு பர்சன்டேஜ் இன்றைக்கி அப்மோ ரிசல்ட்டோட இது குட் ரிசல்ட்டு. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு அருமையாக மேலே ஏறி இருக்குது.
பார்க்கலாம். இப்போ இதோட ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். செப்டம்பர் குவார்ட்டர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடி, நாற்பத்தொம்பது கோடி. ஜூன் குவார்ட்டர் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி. லாஸ்ட் இயர் செப்டம்பரில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி. அப்போ quarter on quarter, year on year on year ரெண்டுமே நல்ல ஒரு பீட் பண்ணியிருக்கு சேல்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அதுவும் பார்த்தீங்கன்னா quarter on quarter, year on year ரெண்டுமே நல்லா அப்பும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டு நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு கோடி. அருமையான ஒரு இது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கை அடி அடின்னு அடித்து மேலே ஏற்றிருக்காங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் செப்டம்பரில் அறுபத்தி மூணு கோடி, லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து லாஸ்ட் இயர் செப்டம்பரில் அறுபத்தி மூணு கோடி, லாஸ்ட்டு ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது கோடி, இந்த குவார்ட்டரில் வந்து செப்டம்பர் வந்து எண்பத்தொரு கோடி. அருமையான ரிசல்ட்டு. அடுத்தது வந்து நம்ம ரிசல்ட் பார்க்க போகிறது வந்து இன்ஃபோ InfoBeans Technology. இந்த கம்பெனி இன்றைக்கி அருமையான ரிசல்ட் கொடுத்துருந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட்டு. இந்த கம்பெனி ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனி, நல்ல ஒரு அப்பர் சர்க்கியூட்டிவாக இருக்குது இன்றைக்கி பத்து பர்சன்டேஜ். இங்கே பாருங்கள், டவுனில் இருந்து இந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுவாயிலேருந்து பாருங்கள், கீழே இறங்கிட்டு மறுபடியும் அருமையான ரிசல்ட்டுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட் ரெண்டு நாள் மூணு நாள் ஏறும். இந்த ரிசல்ட்டை வச்சு அடித்து ஏற்றுவாங்க. நம்மளாம் வாங்கும்போது டவுன் சைடில் தான் வாங்கணும். இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்த்து உடனே வாங்கினோம்னா, ஏன்னா ஆல்ரெடி ஹையில் இருக்குது, திரும்பி மறுபடியும் ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சுன்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். இந்த பாருங்கள், செப்டம்பரில் நூற்றி இருபத்தஞ்சி கோடி, அதுக்கப்புறம் லாஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனில் நூற்றி பன்னெண்டு கோடி, லாஸ்ட் இயர் செப்டம்பர் தொண்ணூற்றி ரெண்டு கோடி. சேல்ஸும் நல்லாயிருக்கு, year on year, quarter on quarter. அதே மாதிரிக்க நெட் ப்ராஃபிட் வந்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்து ஃப்ளாட்டு, ஆனால் இயர் ஆன் இயர் வந்து அருமையான ரிசல்ட்டு. அதனால இந்த ரிசல்ட் நல்ல ஒரு ஸ்டாக்கு, இந்த ஸ்டாக்கு நல்லா வந்து டென் பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட் போயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Samhi Hotel, அந்த ஹோட்டல் அந்த கம்பெனி இன்றைக்கி அருமையான ரிசல்ட்டு. ஆனால் இன்றைக்கி ஸ்டாக் வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, டூ பர்சன்டேஜ் தான். ஹோட்டல்னா எல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பார்க்கலாம் இந்த ஸ்டாக் எப்படி இன்றைக்கி ரிசல்ட்டை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு செப்டம்பரில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி, லாஸ்ட் குவார்ட்டரில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. ஆனால் இந்த குவார்ட்டரில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோடி. சேல்ஸு நல்லா அருமையான சேல்ஸு. ப்ராஃபிட், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நூற்றி ஏழு கோடி. ரெண்டுமே குவார்டர் ஆன் குவார்ட்டர் இயர் ரெண்டுமே ஃபீட் பண்ணியிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், அருமையானது பாருங்கள். லாஸ்ட் குவார்ட்டரில் பத்தொம்போது கோடி, லாஸ்ட் இயர் செப்டம்பரில் பதிமூணு கோடி. இது வரைக்கும் பண்ணவே இல்லாத பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட், அருமையான ரிசல்ட்டு. நூறு கோடி. ஆனால் ஸ்டாக் என்னமோ மேலே போகவே இல்லை, என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Premier Energy, இந்த ஸ்டாக்கும் நல்ல அருமையான ரிசல்ட்டு. ஆனால் ஸ்டாக் வந்து மேலே போகல. இது வந்து என்னென்னா சோலார் பேனல் த தயாரிக்கிற கம்பெனி. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கம்பெனிலேயும் ஒரு ஒன் இயருக்கு ஒன் இயர் டைமில் தான் இது வந்து ஐபிஓ வந்திருக்கு. ரொம்ப பாப்புலரான ஐபிஓ இப்போ வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தேழு கோடி சேல்ஸு, லாஸ்ட் குவார்ட்டரில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொரு கோடி.
லாஸ்ட் செப்டம்பரில் ஆயிரத்தி ஐநூறு கோடி. அது இயர் ஆன் இயர் நல்ல ஒரு சேல்ஸ் கூடியிருக்கு. ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் கொஞ்சம் கூடியிருக்கு, அவ்வளோதான். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரும் குவார்டர் ஆன் குவார்ட்டருமே நல்ல result. Operating profit net profit முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது கோடி. இது வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி கோடி பண்ணவே இல்லை. இந்த பாருங்கள், செப்டம்பரில் இரநூத்தி ஆறு கோடி லாஸ்ட் இயரில், லாஸ்ட் குவார்ட்டரில் ஜூனில் முந்நூற்றி ஏழு முந்நூற்றி எட்டு கோடி, இந்த வாரம் முந்நூற்றி ஐம்பது கோடி. அருமையான ரிசல்ட்டு. இந்த மாதிரி நல்ல ரிசல்ட்டு கொடுக்குற கம்பெனியெல்லாம் வாட்ச் லிஸ்ட்டில் வாட்ச் பண்ணி எப்போ அந்த ஸ்டாக் வந்து ஒரு டவுன் சைடில் வந்து நம் நல்ல ஒரு வேல்யூஸில் நமக்கு கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம டக்குன்னு வாங்கிடணும். போயிட்டு வாங்கி லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணால் நல்ல ஒரு நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அப்படித்தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். இல்லை யாரோ சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், நீ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் போய் வாங்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கும் கொஞ்சம் ஓன் அனாலிசிஸ் இந்த மாதிரி கே ரிசல்ட்டு பார்க்கணும். அந்த ஸ்டாக் அந்த கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணுது, இந்த கம்பெனி நல்லா க்ரோத் இருக்கா, ஃபியூச்சர் க்ரோத் இருக்கா, எல்லாம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா நம்ம காசு அது. நம்ம வந்து ஒரு இடத்துல முதலீடு பண்ணும்போது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அதை வந்து நல்ல இடத்துல முதலீடு பண்ணி நல்ல வகையில் சம்பாதிக்கணும். அப்படின்னா நம்ம வந்து பொறுமையாக இருந்து எப்போ நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அப்போ தான் நம்ம வாங்கணும். நம்ம கையில் எப்போ வேணாலும் காசு இருக்கலாம். அப்போவே உடனே உடனே போய் வாங்கக்கூடாது. அந்த காசை சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு எஃப்டிலேயோ இல்லை ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ சேவ் பண்ணி வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வாங்கலாம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்கு வாங்குறதாலும் விற்கிறதாலும் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுட்டு பண்ணுங்கள். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே அந்த வீடியோ எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். நன்றி மக்களே.